அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வஹதா, அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மல்லா நபிய பஅதா. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா அன்புடையவனுமாகிய ஏக இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். ஒரு முக்கியமான நிகழ்வில் பல பேச்சாளர்கள் இங்கே வந்து சிறப்பு உரையாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இதில் வந்து அவங்கள்ட்ட கல்வியை கற்றுக்கிறதுக்காக தான் நாங்கள் விழுப்புரத்துலேருந்து வந்திருக்கிறோம். சரி, காக்கா பேச சொல்லிட்டாங்கன்றதுக்காக நான் எப்படி தாவா ஃபீல்டுக்கு வந்தேன்றதை மட்டும் ஷார்ட்டாக சொல்லிக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அதாவது எங்கள் ஊர் வந்து பார்த்திங்கன்னா தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர். என்னுடைய பேர் வந்து ஹுமாயூன். நம்ம வந்து விழுப்புரம் வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்பதாக இங்கே வந்து செட்டில் ஆகிட்டோம். அப்போ நாங்கள் போடியில் இருக்கிறப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே பொதுவாக வந்து பர்த்து முஸ்லீமுக்கு எல்லாமே எப்படி இருப்பாங்கன்னா எந்த ஒரு தொழுகை எதுவுமே இருக்காது. பேருக்கு முஸ்லீமாக இருப்போமே தவிர ஆனால் வந்து அந்த முழுமையாக பேணுதல் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து கிடையாது. தவறான நண்பர்கள், தவறான பழக்க வழக்கங்கள் இவர்களோடையே தான் நம்ம வந்து பயணிச்சுக்கிட்டு இருந்தோம். விழுப்புரத்தில் வந்து ஒரு மெடிக்கல் ஷாப் இருந்துச்சு. அந்த மெடிக்கல் ஷாப் தான் வந்து நான் வந்து ஒர்க் பண்ணேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சகோதரர்கள், குர்ஆன் சுன்னா அடிப்படையில் இருக்கக்கூடிய நிறைய சகோதரர்கள், தாவா பணியில் இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் வந்து என்கிட்ட பேசுவாங்க. வாங்க பாய் தொழுகைக்கு வாங்க அப்படின்னு கூப்பிப்பாங்க. நான் ரொம்ப அலட்சியமாக என்ன பண்ணுவேன், அதில் உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க, எனக்கு தொழுது அந்த நேரத்தை வரப்போ நான் தொழுதுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உதாசனப்படுத்திட்டு தான் போவேன். இப்படி தான் என்னுடைய வாழ்க்கை வந்து போயிட்டு இருந்துச்சு. அப்போ என்ன ஆச்சுன்னா, என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்து விழுப்புரத்தில் வந்து நான் மெடிக்கல் ஷாப்பு, நான் என்ன சொன்னாலும் கேட்கக்கூடிய ஒரு பையன், சின்ன வயசுலேருந்து ரொம்ப க்ளோஸ் அந்த பையன். இந்த பையன் பேர் உதயகுமார். அப்புறம் அந்த பையனுக்கு வந்து என் கூட இருக்கக்கூடிய நபர்களை வந்து என்ன பண்ணுறாங்க, இஸ்லாத்தை பற்றி எடுத்து சொல்கிறாங்க. அப்புறம் அந்த பையன் வந்து இஸ்லாத்தை வந்து ஏற்றுக்கிறாப்புல. இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்ட உடனே வந்து என்ன பண்ணுறாங்க, தொழுகிறாங்க. எந்த நேரமும் வந்து குரானை எடுத்து ஓதக்கூடிய ஒரு சூழல் வந்து இருந்துச்சு அந்த பையன்கிட்ட. அப்போ நான் யதார்த்தமாக பார்த்துட்டு இருக்கிறேன், கம்ப்யூட்டரில் உட்காந்து குரான் படிச்சுட்டு இருந்தாப்புல. அப்போ டக்குன்னு எனக்கு ஒரு தோணுதல் வந்துச்சு, என்னடா நம்மளும் வந்து முஸ்லீம் சொல்லிட்டு இருக்கிறோம், ஆனால் இது வரைக்கும் நம்ம குரானை எடுத்து பார்த்ததும் கிடையாது, இஸ்லாத்தை பற்றி எதுவும் தொழுறது கிடையாது. ஆனால் இன்னைக்கு இஸ்லாத்துக்கு வந்தாங்க, வந்த ஒரு பையன் இன்னைக்கு அவன் என்ன தொழுகைக்கு கூப்பிட்றானே, அப்போ இஸ்லாம்னா என்ன அப்படின்றத வந்து ஃபஸ்ட் நம்ம வந்து உணரணும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் வந்து அந்த நேரங்களில் வந்து எனக்கு அந்த ஹிதாயத்தை வந்து கொடுத்தான். எப்படி இஸ்லாத்துக்கு வரவங்களுக்கு, புதுசாக வரவங்களுக்கு எப்படி ஹிதாயத்து கிடைக்குதோ அதே மாதிரி பத்து முஸ்லீம்களுக்கு நிறைய பேர்த்துக்கு வந்து ஹிதாயத்து கிடைக்காம தான் இருக்கிறாங்க. அப்போ எனக்கும் சமீபத்தில் தான் வந்து அந்த ஹிதாயத்து, அந்த நேர்வழி வந்து கிடைச்சது. இந்த ஹிதாயத்து நேர்வழியை வந்து யார் மூலியமாக கிடைச்சதுன்னா, உங்களை போல இஸ்லாத்துக்கு வந்த சகோதரர்கள் மூலியமாக தான் எனக்கு அந்த நேர் வழி வந்து கிடைச்சது. அப்போ அதுக்கு பிறகு தான் நம்ம என்ன பண்ணோம், நல்ல நண்பர்கள் கூட வந்து பயணித்தோம். அதுக்கடுத்த தொழுகையை வந்து பேணுதலாக வந்து தொழுக ஆரம்பித்தோம். அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கு பிறகு வந்து தாவா செய்யக்கூடிய டீம் வந்து இருந்தது. அப்போ நம்ம தாவா பணிகளை வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தோம். நம்ம விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய பசங்களுக்கு எல்லாத்துக்குமே தாவா பண்ணி காயல்பட்டினம் தாவா சென்டருக்கு வந்து நம்ம வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அனுப்பிக்கிட்டு இருந்தோம். அதுக்கு பிறகு என்ன போச்சு, சரி நிறையா சகோதரர்கள் வந்து ரொம்ப லாங்கு, ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மாதம் வந்து படிக்க முடியல, சில சூழல்கள்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் காயல்பட்டினம் போகிறதுக்கு வந்து ரொம்ப நிறையா சகோதரர்கள் வந்து சிரமப்பட்டாங்க. ஏன் இதை வந்து சொல்ல வரேன்னா, ஏன்னா எல்லாம் யாராக இருந்தாலும் இஸ்லாத்தை ஏற்றுக்கிறவங்களுக்கு வந்து கல்வி என்பது ரொம்ப முக்கியம். கல்வி இல்லாமல் நீங்கள் சும்மா இஸ்லாத்துக்கு வந்துட்டோம், நான் வந்து உறுதியாக இருக்கிறேன் அப்படின்னீங்கன்னா அது எப்போ வந்து நம்மளுக்கு வந்து மாறுன்றது தெரியாது. அந்த கல்வி இருந்தால் மட்டுமே தான் அவங்க வந்து மார்க்கத்தில் வந்து உறுதியாக இருக்க முடியும், இல்லாட்டி உறுதியாக இருக்க முடியாது. அதுக்கு உதாரணம் என்னுடைய நண்பர் இஸ்லாத்துக்கு வராரு. ஆனால் வந்து எனக்கு அப்போ அந்த தாவானா என்ன, அந்த பையனுக்கு இஸ்லாத்துக்கு வந்த பையனுக்கு என்ன செய்யணுன்றது எனக்கு தெரியாது. ஆனால் அந்த பையன் வந்து கடைசியில் சரியான கைடு இல்லை, நம்ம விட்டுட்டோம், திருப்பி வந்து பழையபடியே போயிட்டாங்க. அப்போ அன்னைக்கு உள்ள அந்த குற்ற உணர்ச்சி தான் எனக்கு வந்து நம்ம தாவா பணியை வந்து இன்னும் கரெக்டான முறையில் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் இஸ்லாத்துக்கு ஏற்றுக்கிறாங்களோ அவங்களுக்கு கல்வி வந்து ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு அந்த கல்வியான வகுப்புகளுக்கு வந்து நம்ம அனுப்புறதுக்கு நம்ம அனுப்பிச்சுக்கிட்டோம். அப்போ நிறைய சகோதரர்கள் என்ன பண்ணாங்க, 3 மாதம்ன்றது போக முடியல, அதனால வந்து என்ன ஆகுதுன்னா டோட்டலாக தன்னுடைய கல்வியை வந்து கற்றுக்க முடியாத சூழல் வந்து ஏற்பட்டு. அப்போ அதனால வந்து என்ன ஆகுதுன்னா திருப்பி வந்து பழைய நிலைமைக்கு போகக்கூடிய சூழல் வந்துடுது. அப்போ நம்ம என்ன பண்ணோம், எனக்கு விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய டீம் சகோதரர்கள் எல்லாருமே சேர்ந்து சரி நம்ம வந்து ஒரு தாவா சென்டர் வந்து நம்ம வந்து இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்தோம். ஆரம்பித்ததில் வந்து 60 நாள் கிளாஸு, 10 நாள் கத்தனா, மொத்தம் 70 நாள் வகுப்பு. இந்த கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா இஸ்லாத்துக்கு வரக்கூடிய மாணவர்களுக்காக ஏற்பாடு பண்ணி, ஏன்னா ரொம்ப லாங்கில் போக முடியாது, என்னால் 60 நாள் தான் டைம் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக ஒரு நேரங்களை வந்து நம்ம ஒதுக்கி அந்த சென்டர் வந்து இன்னைக்கு ரன் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ் இது வரைக்கும் ஒரு 100க்கு மேற்பட்ட மாணவர்கள் வந்து சென்டரை வந்து படிச்சுட்டு போயிருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க எங்களுக்காகவும் எங்களுடைய குடும்பத்திற்காகவும். மேலும் இந்த பணியை வந்து நம்ம செய்யக்கூடிய பணியை வந்து முதல்ல வந்து என்னன்னா நம்ம எவ்வளோ பணிகள் செய்கிறோம், ஆனால் அந்த பணியை வந்து ஃபஸ்ட்டு அல்லாஹ் இடத்துல கபூல் செய்யணும். அதுக்காக நம்ம வந்து ஒவ்வொரு தொழுகையிலையும் வந்து நம்மளுடைய பணிகளை வந்து அல்லாஹ் கபூல் செய்யணும் என்று துவா செய்யுங்க. அதே போல தாவா அழைப்பு பணி என்பது ஒவ்வொரு மூமின் மீதும் கடமை. ஏதோ உங்களுக்கோ எனக்கோ உள்ள கடமை கிடையாது, எல்லா முஸ்லிம்களுக்கு மீதும் கடமை. அப்போ அழைப்பு பணியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அதிகமாக யார் செய்கிறாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாத்துக்கு வந்த சகோதரர்கள் தான் வந்து அழைப்பு பணியை செய்கிறாங்க. அவங்களுடைய கமெண்ட்ஸை பார்த்துட்டு மாஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிட்டு கமெண்ட்ஸை பார்த்துட்டு போகிறோமே தவிர, ஆனால் அந்த அழைப்பு பணி என்னைக்காவது நம்ம செய்யணுன்றது என்னைக்காவது ஆர்வம் வந்திருக்குதா?
என்னைக்காவது தாவா ஸ்டால் போகிற இடக்கூடிய இடத்துல போய் நம்ம நிற்போம், இல்லை நம்ம ஏதாவது நோட்டீஸ் கொடுப்போம், ஏதாவது நம்மளுடைய பங்களிப்பை செய்வோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு பத்து முஸ்லீமாக இருக்கக்கூடிய நம்ம என்னைக்காவது அதை நினச்சி பார்த்துருக்கோமா? ஆனால் இன்னைக்கு இது காரணம் என்னன்னா, நம்ம வந்து நம்மளுடைய பெற்றோர்கள் முஸ்லீமாக நம்மளை வளர்த்தனால நம்மளுக்கு அதை பற்றி தெரியல, அந்த அருமை தெரியல. ஆனால் அவங்க வந்து என்னன்னா இஸ்லாம்னா என்ன, அல்லாஹ்னா யாருன்றதை ஆராய்ஞ்சு வராங்க. ஸோ அதனால வந்து அவங்க அவ்வளோ உறுதியாக இருக்கிறாங்க. ஆனால் நம்ம என்னன்னா ரொம்ப அசால்ட்டாக இருக்கிறோம். அவங்களுடைய பதிவுகளை மட்டும் மாஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் போட்டுக்கிறோமே தவிர அந்த பணிகளை நம்ம ஈடுபடுறது கிடையாது. இப்போ இனி வரக்கூடிய காலங்கத்தில் எல்லாருமே வந்து அழைப்பு பணியை செய்யணும். அதே போல் ஒரு பெரிய கோரிக்கை இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய சகோதரர்களுக்கும் இஸ்லாத்துக்கு வந்த சகோதர சகோதரிகளுக்கும் என்னன்னா, இன்னைக்கு எத்தனையோ பேர் வந்து அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு இஸ்லாத்துக்கு வராங்க. ஆண்களும் வராங்க, பெண்களும் வராங்க. ஆனால் அவங்க முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா சிரமப்படக்கூடிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா திருமண விஷயம்தான். அவங்களுக்கான சரியான ஒரு இதை வந்து ஏற்பாடு பண்ண கொடுக்க முடியலை. ஏன்னா நிறைய சகோதரர்களுக்கு வந்து திருமணம் பண்ண முடியாமல் இருக்கிறாங்க, நிறைய சகோதரிகளுக்கு திருமணம் பண்ண முடியாமல் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்காக நம்ம வந்து ஒரு பெரிய முயற்சி எடுத்து அந்த இதெல்லாம் நம்ம வந்து சரி பண்ணி கொடுக்கணும் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ்.